சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி பெரியசாமி ஈஸ்வரபாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மண்ணின் மைந்தர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் கரண் துணையுடன் INR நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, சமயத்திலே ஆடு களத்திலே ஆடு கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற காலை
ஒரு காலையா, கட்டுட மேனியா, மதுரை மாவட்டம் மணப்பட்டி
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி நல்லமணி துணையோடு INR துணையோடு
பெரியசாமி ஈஸ்வரபாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் இராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் கரண் துணையுடன் INR நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கல்லும் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்கள் பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 வீரர்கள் பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆட்டு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாதிரி மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்திசி ஐயனார்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RTS construction R Pandi Maruthankudi சின்ன சிறப்பு பரிசு 1001 சிறப்பு பரிசு. RTS construction R Pandi Maruthankudi சார்பாக வீரர்களை பாராட்டி 1001 சிறப்பு பரிசு.
இந்த வீரர்களை பாராட்டி உள்ளூர் மைந்தர்களை மாவீரர் தரன் துணையோடு பிள்ளையாரேந்தல் ஐயனார் வீரர்களை பாராட்டி மண்ணின் மைந்தால் பிள்ளையாரேந்தல் காளிதாஸ் அவருடைய சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 3001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு.
இந்த வீரர்களை பாராட்டி
ஆர் பாண்டி மருதங்குடி சார்பாக 1 2 1001.